திருவண்ணாமலை அருகே ஸ்ரீ கமலா பீடத்தில் சிவஹரி பூஜை சித்தா ஸ்ரீனிவாச சுவாமிகள் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி சிவனடியார்களுக்கு ஆடை தானம் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு ஒன்றியம் சக்கரத்தாழ்வார் மலை ஸ்ரீ கமலா பீடத்தில் உலக நன்மைக்காகவும் இயற்கை பேரிடர் தவிர்க்கவும் மத நல்லிணக்கத்தையும் வலியுறுத்தும் வகையில் சிவஹரி பூஜை பெருவிழா நடைபெற்றது. இந்த விழாவை ஒட்டி கோபூஜை காலை 8:30 மணியளவில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கமலா பீடத்தின் நிறுவனர் சீதா ஸ்ரீனிவாச சுவாமிகள் முன்னிலையில் திருநங்கைகள், சிவனடியார்கள் மற்றும் வைணவ சாச்சாரியார்களுக்கு பாதை பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவஹரி மகா வேள்வி பூஜையும் சங்காபிஷேகமும் நடந்தது. மதியம் 12 மணியளவில் அர்த்தநாரி வாழ்க்கை முறை ஆலோசனை கூட்டம் மற்றும் திருநங்கைகளுக்குடனான கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு RSS மாநில தலைவர் கிஷோர்குமார் சிறப்புரையாற்றினார். இதில் மாநில துணைத் தலைவர்கள் மோகன் சாகர், முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மதியம் 1 மணியளவில் கலச நீராட்டு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் ஸ்ரீ கமலா பீடத்தின் நிறுவனர் சீதா ஸ்ரீனிவாச சுவாமிகள் பக்தர்களுக்கு அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் கமலா பீடத்தின் நிறுவனர் சீதா ஸ்ரீனிவாச சுவாமிகள் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கியதோடு சிவனடியார்களுக்கு அருட்பிரசாதமும் வஸ்திர தானமும் வழங்கியதோடு அன்னதானமும் வழங்கினர். இந்த விழாவில் வரகூர் பீடாரி பீடத்தை சேர்ந்த சுரேஷ் சுவாமிகள், அடியார்கள், சிவனடியார்கள், திருநங்கைகள், வைணவ பக்தர்கள், கோவில் பூசாரிகள் மற்றும் ஆன்மீக பிரமுகர்கள், பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். முடிவில் ஸ்ரீ கமலா பீடத்தின் அறங்காவலர் பொறியாளர் எஸ். தீனதயாளன் நன்றி தெரிவித்தார்.
ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மா.
அண்ணா கொஞ்சம் சைடில் அண்ணா, நீங்கள் அண்ணனுக்கு பின்னாடி வந்துருங்க. அண்ணனுக்கு பின்னாடி வந்துருங்க.
அவருக்கு பின்னாடி.
இப்போ கரெக்டாக இருக்கும் கொடுக்குறதுக்கு. அண்ணா கொஞ்சம் பின்னாடிங்க.